ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மதுரை ஸ்டைலில் புளிச்சாறு பார்க்க போகிறோங்க. அரிசி கழுவுன தண்ணியை வச்சு ரசம் மாதிரியே இருக்கும். இது சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி ரெண்டாவது தண்ணியில் நம்ம ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வைக்கிறோம். இந்த சாறுக்கு சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டே கொடுக்கும். நல்ல ஒரு பெரிய பவுல் நிறைய சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூடவே பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் ரொம்ப வாசனையாக இருக்குங்க, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக கடுகு வெந்தயம் போட போகிறோம். கூடவே மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். இந்த புளிச்சாறை நம்ம நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். நமக்கு எந்த அளவு புளிச்சாறு தேவையோ அந்த அளவு அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எப்படி வெள்ளையாக பால் மாதிரி இருக்குது. இப்போ இன்னொரு சட்டியில் அடுப்பில் வச்சு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், நல்ல வெந்தயம் வாசனை வருங்க பொரியும் போதே. காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துட்றோம். பச்சை மிளகாவை அரிஞ்சு இது கூடவே சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இந்த ஒரு பவுல் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துடணுங்க எண்ணெயில். கூடவே மஞ்சத்தூள் சேர்க்குறேன், கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி அந்த வெங்காயத்தோட கலர் மாறணும் அந்த அளவு நம்ம இந்த நல்லெண்ணெயிலேயே வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்ச புளியை அரிசி களைஞ்ச தண்ணியிலேயே நல்லா கரைச்சி கூட சேர்த்துடுறோம். தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வெந்து இந்த புளி தண்ணியில், அரிசி களைஞ்ச தண்ணியில் அவ்வளோ ஒரு வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த அளவு ரசம் தேவையோ அந்த அளவு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கிறத இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணுங்கள். அப்படி லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், ரசம் நுர கட்டி நல்லா இப்போ கொதிக்க போகுது. பொதுவாக நம்ம ரசம் ரொம்ப கொதிக்க விட மாட்டோம், நுர கட்டினதும் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த புளிச்சாறு நல்லா கொதிச்சு ஓரளவு நல்ல திக்னஸ் வருங்க. அது அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், கொதிக்கும் போதே எனக்கு வாசனை ரொம்ப நல்லா வருது. நல்லா கொதித்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், சுட சுட கழனி புளிச்சாறு மதுரை ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இந்த புளிச்சாறில் பேருக்கு தகுந்த மாதிரி புளி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த வெங் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டும் கருவேப்பிலை பெருங்காயத்தோட வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க.